captain vijayakanth ஹீரோவாக நடித்த படங்கள் தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் வில்லனா நடித்த படங்கள் பலருக்கும் தெரியாது. என்னென்ன படங்கள்ன்றதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா இனிக்கும் இளமை. இதுதான் விஜயகாந்த் நடித்த முதல் படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வெளியானது. இதுல விஜயகாந்த் வில்லனாக நடிச்சிருக்காரு. எம் ஏ காஜா இயக்கிய இந்த படத்தில் அருண் என்ற கதாபாத்திரத்தில் விஜயகாந்த் வில்லனாக நடித்துள்ளார். சுதாகர், ராதிகா, வி கே ராமசாமி, காந்திமதி உள்பட பலரும் நடிச்சிருக்காங்க. சங்கர் கணேஷ் இசையமைத்துள்ளார். அடுத்தது சாமந்திப்பூ. இது விஜயகாந்த் வில்லனாக நடித்த இரண்டாவது படம். எயிட்டிஸில் வெளியானது. சிவகுமார், சோபா நடித்துள்ளனர். இதுல விஜயகாந்த் பணக்கார வீட்டு மாப்பிள்ளையாக நடித்துள்ளார். அவர் சோபா மேல ஆசைப்படுகிறார். இதுல ஒரு பிளேபாய் ரோலில் தான் நடித்துள்ளார். அடுத்தது நூலருந்த பட்டம். கமலின் சிகப்பு ரோஜாக்கள் மாதிரி கேப்டன் நெகட்டிவ் ஷேடில் நடித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வெளியானது. இதுல ஹீரோவும் இவர்தான். இதுல விஜயகாந்த் வந்து வாழ்க்கையில எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் இருந்திருப்பார். இதுக்கான காரணம் என்னன்னா அவர் சின்ன வயதில் பண்ணையார் மகனா வருவாரு. அதுதான் அதோட காரணமா இருந்துச்சு. அடுத்தது ஓம் சக்தி. விஜயகாந்தை வேற லெவல் வில்லனா காட்டிய படம் தான் இந்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வெளியானது. இதுல அவர் ஒரு கலக்கல் வில்லன். ஆனா அவர் தான் ஹீரோ, அதான் ஆன்டி ஹீரோவா இருந்தார். இதுல அவரோட பொம்பளை ஷோக்கு கேரக்டர் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்தது தீர்ப்பு என் கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல வெளியானுச்சு. இந்த படத்துல நிறைய கொலைகள், திருட்டு என விஜயகாந்த் செய்வார். கடைசியில் ஜெயிலுக்கு வந்து திருந்தும் நேரத்தில் இறந்து விடுகிறார். இதுலயும் விஜயகாந்த் தான் ஹீரோ. அடுத்தது ராமன் ஸ்ரீராமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இந்த படம் வெளியானது. இதுல விஜயகாந்த் இரட்டை வேடம், ஆள் மாறாட்டம், பெண்களை ஏமாற்றுதல்னு வில்லனாக அட்டகாசம் செய்திருப்பார். அடுத்தது பார்வையின் மறுபக்கம். இதே போல பார்வையின் மறுபக்கம், சட்டம் ஒரு இருட்டறை படங்களில் பழிவாங்குகிறார். அதே போல காலையும் நீயே மாலையும் நீயே படமும் பழிவாங்குவதுதான். தர்மம் வெல்லும் படங்களிலும் பழிவாங்குவதுதான் கதையாக இருந்தது. இவற்றின் பார்வையின் மறுபக்கம் படத்தில் படத்தின் மறுபக்கம் ஹிப்னாட்டிசம் பண்ணுவது போன்ற ஒரு கேரக்டரில் வருகிறார் கேப்டன். இதை பார்த்தால் ஏழாம் அறிவு டாங்லிக்கே முன்னோடியாக விஜயகாந்த் நடித்துள்ளார் என வியக்க தோன்றும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.